இந்தியன் பேட்டர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாததுனால BOWLERS மேல ப்ரெஷர் கிரியேட் ஆகுதா?
இந்தியன் பேட்டர்ஸ் கலெக்டிவ் ஃபெயிலியர்ஸ் இப்போன்னு இல்லை, நியூசிலாந்து சீரீஸ்லேயே ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவோட ஃபியூச்சர் நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு இந்தியாவோட பேட்டிங் யார் கையில் இருக்குன்னு சொன்னா ஜெய்ஸ்வால், ரிஷப் பந்த், Shubman Gill, இவங்களாம் தான் யங் பேட்ஸ்மேன். இவங்க யாருமே கன்சிஸ்டன்டா அடிக்க மாட்டேங்கிறாங்க. ஜெய்ஸ்வால் வந்து நாலு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரப்பா, ரெண்டு சைபர். அதே மாதிரி Shubman Gill first match miss பண்ணிட்டாரு, செகண்ட் மேட்ச் வந்தாரு, முப்பது இருபத்தி ஏழு அடிச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு ஸ்கோரா? ஒவ்வொரு வாட்டியும் பவுலர் வந்து ஒரு நூத்தி ஐம்பது ஆல் அவுட் ஆயிட்டு ஆப்போனன்ட் டீம் நூத்தி பத்து நூத்தி பதினஞ்சுல ஆல் அவுட் ஆக்க முடியுமா? அதுவும் ஆஸ்திரேலியா மாதிரி பெரிய ஸ்ட்ராங் டீம்ல, அதுவும் அந்த கிரவுண்ட்ல அவங்களோட பிச்சர்ஸ்ல. Bumrah is one of our top bowlers. இப்போ இந்த ரெட் பால் கிரிக்கெட்ல அவருக்கு ரெஸ்ட் கொடுக்காம அவருக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தா அவர் ஏதாவது ஒரு இன்ஜுரினால ஒரு பிரேக் டவுன் ஆனார்னா நினைச்சே பார்க்க முடியல இந்தியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு.
பவுலிங்ல சரியா பண்ணலன்னு ஒரு சேஞ்ச் பண்றாங்க, பட் பேட்டிங்ல யாருமே சரியா பண்ணல, அவங்களையே சேஞ்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதுதான் அந்த மாதிரி ஒரு போல்டு மூவ் பேட்டிங்ல நம்ம எடுக்க மாட்டேங்கிறோம்.
ஏன்? அதான் என்ன காரணம்? எடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
என்ன என்ன ரெண்டு பிளேஸ் வந்து filled up by senior batsman, அவங்கள வந்து டிரா பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
எடுத்துதான் ஆகணுமா?
அது எப்படி டிரா பண்ணுவீங்க? Virat Kohli டிரா பண்ணுவீங்களா நீங்க? இப்போ வந்து Gautam Gambhir க்கு Rohit Sharma மேல கம்ப்ளீட்டா நம்பிக்கை போச்சுன்னு அவர் வந்து பேசி ஆகணும்.
இப்ப Gambhir மேலேயே நிறைய பேருக்கு நம்பிக்கை போயிடுச்சோ?
இந்த சீரீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் there will be a complete overhaul in Indian team, that is guaranteed. Even selectors, selection committee chairman, all they are closely watching this development. They are almost ready with the gun.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். ஆஸ்திரேலியாவில் நடந்த ரெண்டாவது டெஸ்ட், Adelaide இல் நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டை வந்து ஆஸ்திரேலியா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி போர்த்தில் நடந்த டெஸ்ட்டை வந்து இந்தியா வின் பண்ணாங்க Bumrah வோட கேப்டன்சியில். இந்த டெஸ்ட்டை வந்து Rohit Sharma வோட கேப்டன்சியில் லூஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்தியன் டீம் பேட்டிங் அண்ட் பவுலிங்கை பற்றி நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். டே ஒன் டே டூ அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ என்ன ஒன்றுனா, இந்தியன் பேட்டர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாததுனால BOWLERS மேலே ப்ரெஷர் கிரியேட் ஆகுதா?
இந்தியன் பேட்டர்ஸ் கலெக்டிவ் ஃபெயிலியர்ஸ் இப்போன்னு இல்லை, பங்களாதேஷ் அது நியூசிலாந்து சீரீஸ்லேயே ஆரம்பிச்சிருது. நியூசிலாந்து சீரீஸ் நம்ம தோத்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து கலெக்டிவ் பேட்டிங் ஃபெயிலியர். அது கேப்டனே ஒத்துண்டார். அவர் ரிவ்யூ கடைசி மேட்ச் ரிவ்யூ பண்ணச்சே ஒத்துண்டார். பிச்சு வந்து ஸ்பின்னர்ஸ் பிச்சில் ஹோம் பிச்சஸில் நம்ம பேட்டிங் யாருமே ஆடலை. கடைசி Test Match கூட ஒரு நூற்றி ஏழு எண்பது ரன் சே சேஸ் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியல. நூற்றி நாற்பத்தஞ்சு ரனில் ஆல் அவுட் ஆகிட்டோம். ஸோ அந்த சுச்சுவேஷன் கண்டினியூவாக ஆயின்னு இருக்கு. ஒரே ஒரு தடவை பேட்ஸ்மேன் கொஞ்சம் ஸ்கோர் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ், அதாவது ஃபோர் எயிட்டி செவன் அடிச்சது நேரத்தில் ஜெயிச்சு கொடுத்துட்டோம். அது வந்து bowlers தான் ஜெயிச்சு கொடுத்தா. அதுவும் ஏன்னா bowlers முதல்ல நூற்றி ஐம்பது, அதுலேயும் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஃபஸ்ட் நூற்றி ஐம்பதில் ஆல் அவுட் ஆனோம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நம்பிக்கை நட்சத்திரம் இந்தியாவோட ஃபியூச்சர் அஞ்சு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு இந்தியாவோட பேட்டிங் யார் கையில் இருக்குன்னு சொன்னால் ஜெய்ஷ்வால், ரிஷப் பந்த், Shubman Gill, இவங்களாம் தான் young batsman under twenty five. உங்களுக்கு இப்போ வேணால் Nitish Kumar ரெட்டியை சேர்த்துக்கலாம். அது அப்போ அது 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 ஒரு தனி விஷயம், அது வரலாம்.
அப்கமிங்
அது அதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது Nitish Kumar ரெட்டியோடைய பர்ஃபார்மன்ஸில். அதுக்கு நம்ம அப்புறம் தனியாக பேசுவோம். இவங்க யாருமே கன்சிஸ்டண்டாக அடிக்க மாட்டேங்கிறாங்க. ஜெய்ஷ்வால் வந்து நாலு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரப்பா, மூணு ரெண்டு சைபர், ரெண்டு டக்கு, ஒரே ஒரு செஞ்சுரி, பெரிய செஞ்சுரி.
ஒரு இருபத்தி நாலு.
ஆமாம், இருபத்தி நாலு. இது வந்து ஆமாம், ஆ அதான் இல்லை, குட் சைன் ஃபார் இந்தியா இல்லை, பேட் சைன் ஃபார் இந்தியா.
குட் சைன் ஃபார் இந்தியாவா? குட் சைன் ஃபார் இந்தியாவா இதெல்லாம்?
அதேமாரி Shubman Gill first match miss பண்ணிட்டாரு, செகண்ட் மேட்ச் வந்தார், முப்பது இருபத்தேழுன்னு அடிச்சிருக்காரு, முப்பத்தொன்று முப்பது இருபத்தேழுன்னு. இதெல்லாம் ஒரு ஸ்கோரா? இதை வந்து ஒரு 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 டாப் பர்ஃபார்மர், டாப் பேட்டிங் ஆர்டரில் ஆடுறவர் ஒரு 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 செஞ்சுரி அடிக்கட்டாலும் ஒரு எயிட்டி அடிக்கணும், ஒரு ஃபிஃப்டி அடிக்கணும். அதுமாரி கன்சிஸ்டண்ட்டாக ஆடுறாங்கன்னா என்னங்க, ஒரு இன்னிங்ஸ்லேயாவது ஒரு எயிட்டி அடிக்கணும், இன்னொரு இன்னிங்ஸில் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இருந்தாலும் பரவாயில்ல, அவரும் பர்ஃபார்ம் பண்ணல.
சார் இந்த டாப் ஆர்டர் நீங்க இப்போ
ரிஷப் பண்ட் இன்னொன்று சொல்லிடு, ரிஷப் பந்த் செகண்ட் இன்னிங்ஸில் டாப் ஸ்கோரர் அவர் போன Test Match இல் முப்பத்தேழு, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இருபத்தெட்டு அடிச்சார், இப்போவும் இருபத்தெட்டு அடிச்சிருக்காரு.
சார் முப்பத்தி ஏழு இருபத்தெட்டுலாம் வந்து டாப் ஸ்கோருங்கிற லெவலுக்கு பேசுற அளவுக்கு இந்தியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க பேட்டிங்ல.
ஆமாம், அதான் சொல்லேன்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பது இந்தியா, செகண்ட் இன்னிங்ஸ் விட்டுருங்க, நம்ம அப்போ ஏற்கனவே சொல்லிட்டோம், செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா ஆடிட்டாங்க, ஆனால் தான் மாட்டே மேட்சே ஜெயிச்சோம் நம்ம.
வின் பண்ணிட்டோம்.
செகண்ட் டெஸ்ட்டில் first innings one fifty, second innings one eighty.
First innings one fifty.
இந்த மாதிரி ஸ்கோர் இருந்தால் எப்படி இப்போ ஜெயிக்க முடியும்? இப்படி இருந்தால் யார் போலர், ஒவ்வொரு வாட்டியும் போலர் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ஆல் அவுட் ஆகிட்டு டீம் ஆப்போனன்ட் டீமை நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சில் ஆல் அவுட் ஆக்க முடியுமா? அதுவும் ஆஸ்திரேலியா மாதிரி பெரிய ஸ்ட்ராங் டீமில், அதுவும் அந்த கிரவுண்டில் அவங்களோட பிச்சர்ஸில் நடக்காது.
இப்ப இந்தியன் இருக்கிற நிலைமையில அப்படிதான் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்கல்ல BOWLERS.
எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதனால் வந்து நம்மளோட கீ போலர்ஸ்க்கு பெரிய ப்ராப்ளம். இதனால் Bumrah தான் நமக்கு ஒன்லி போலர். Bumrah தான் ஒன்லி போலர்னு சொல்லக்கூடாது, Bumrah is one of our top bowlers. In fact வேர்ல்டுலேயே எல்லாரும் டாப் போலர்னு சொல்ல சொல்கிற அளவுக்கு இப்போ பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய அவர் வந்து வேர்ல்ட் கப் ஆடிருக்காரு. நாளைக்கு வந்து இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்தால் அதுலேயும் அவர் தான் கீ போலர். மூணு ஃபார்மெட்லேயும் கீ போலர் அவர். Bumrah இல்லாமல் எந்த ஃபார்மெட்லையும் இந்தியா நான் ஆடி டோர்னமெண்ட் ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்குது.
பைலாட்ரல் சீரீஸில் ரெஸ்ட் கொடுக்கலாம் அவருக்கு. ஒரு வேர்ல்டு கப்லேயோ ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையோ ரெஸ்ட் கொடுக்க முடியாது. அதுமாரி கொடுத்து ரிஸ்க் எடுத்து ஆட முடியாது. அதனால அவருக்கு ரெஸ்ட் கொடுக்குறாங்க பைலாட்ரல் சீரீஸில். இப்போ இந்த சீரி ரெட் கிரிக்கெட்டில், ரெட் ஃபார்ம் கிரிக்கெட்டில் அவருக்கு ரெஸ்ட் கொடுக்காம அவருக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தா அவர் ஏதாவது ஒரு இன்ஜுரினால ஒரு பிரேக் டவுன் ஆனார்னா நினச்சே பார்க்க முடியல இந்தியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு.
ஏன்னா இப்போ நேத்தி கூட நம்மளால பார்க்க முடிஞ்சது, அவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண மாதிரி, காலில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண மாதிரி வந்து பிசியோலாம் செக் பண்ணாங்களே சார்.
ஆமாம், ஃப்ரைட்டனிங்காக இருந்தது. என்ன போகிறதுன்னே தெரியல, அப்படி இருந்தது. நல்ல காலம் வந்து திருப்பி போட்டார், ரெண்டு ஓவர் போட்டு அப்போ கூட விக்கெட் எடுத்தார்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஓவர் நேத்திக்கு பவுல் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு ஓவர் அவர் ஒத்தனே போட்டிருக்காரு சார்.
இல்லை, அவர் வந்து ஒவ்வொரு ஸ்பெல்லிலையும் ஒரு எக்ஸ்ட்ரா ஓவர் போடுறாரு. இப்போ என்ன, அவர் வந்து அவர் தான் விக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்காரு. எப்போ போட்டாலும் எந்த பால்ல வேணாலும் விக்கெட் எடுக்கிறாங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற பவுலர் யாருன்னா Bumrah தான். அதனால கேப்டனும் வெரி டெம்டிங் கேப்டனுக்கு. ஐயோ இன்னொரு ஓவர் கொடுத்து Bumrah கிட்ட இன்னொரு இன்னொரு ஓவர் கொடுத்தா விக்கெட் விழும், இன்னொரு ஓவர் கொடுத்தா விக்கெட் விழும் அப்படின்னு அவரை கன்வின்ஸ் பண்ணுறாரு. இன்னொரு ஓவர் போட்டிருப்பா. நார்மலாக நாலு ஓவர் போடுவார், அப்புறம் அஞ்சு ஓவர் ஒரு ஸ்பெல்லு போட ஆரம்பிச்சார். இப்போ ஆறு ஓவர் போட்டார். இந்த மூணு ஸ்பெல்லில் ஆறு ஆறு ஓவர் போட்டார். இப்போ அது வந்து Bumrah மாதிரி பவுலருக்கு எல்லா ஃபார்மெட்டும் ஆடுற பெரிய ஸ்பெஷல் எஃபர்ட்ஸ் எடுத்து போடுற பவுலருக்கு பெரிய ட்ராபேக் அது. இது வந்து இந்தியாவுக்கு நல்லதே இல்லை. அஞ்சு டெஸ்ட் சீரீஸ் இது. மூணு இப்போ ரெண்டு டெஸ்ட் ஆயிடுது, மூணாவது டெஸ்ட்டும் சீரீஸ் முடிஞ்சிருச்சுன்னா கூட பரவாயில்ல, ஒரு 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 மேட்ச் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்கிறான்னு ஒத்துக்கலாம். அஞ்சு டெஸ்ட் சீரீஸில் ஒரு தேர்ட் செகண்ட் டெஸ்ட்லையோ தேர்ட் டெஸ்ட்லையோ பிரேக் டவுன் ஆகுனா அவங்களோட ப்ரைம் பவுலர்ஸ், இந்தியாவோட ப்ரைம் பவுலர் பிரேக் டவுன் ஆனா பர்ஃபார்மன்ஸ் டெஃபினட்டாக will reflect.
Sir எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ வந்து இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷித் ராணா சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை, விக்கெட்லெஸ்ஸாக தான் இருந்திருக்காரு.
பண்ணல.
ஸோ இப்போ அடுத்த டெஸ்ட்டுக்கு அவர் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்கு. அவருக்கு பதில் ஆகாஷ் தீப்போ பிரசீஷ் கிருஷ்ணாவோ யாராவது ஒருத்தரை எடுத்துட்டு வருவாங்க. அந்த ஒரு மாற்றம் நடக்குதுன்னே வச்சுப்போம் நம்ம. இப்போ பவுலிங்ல சரியா பண்ணலன்னு ஒரு சேஞ்ச் பண்றாங்க, பட் பேட்டிங்ல யாருமே சரியா பண்ணல, அவங்களையே சேஞ்ச் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதுதான் எப்போவுமே நமக்கு வந்து ரெண்டு சீனியர் பேட்ஸ்மேன் இருக்காங்க, நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். ஒன்று Virat Kohli, இன்னொன்று கேப்டன் Rohit Sharma. இவங்க ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. எந்த டீமுக்கும் அப்படிதான். இப்போ வந்து அவங்க ஸ்மித் அடிக்கல, இப்போ மூணு இன்னிங்ஸ் அடிக்கிற ஸ்மித் என்ன அடிச்சிருக்காரு? அடிக்கல. Labuschagne ரெண்டு இன்னிங்ஸ்ல ஃபெயிலியர், மூணாவது இன்னிங்ஸ்ல நேற்று அதான் அவரோட மூணாவது இன்னிங்ஸ், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ரன் அடிச்சிருக்காரு, அவ்வளவுதான். அங்கேயும் நிறைய இதே சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு. பட் அவங்க ஹோம் கிரவுண்ட்ல ஆடுறாங்க, அவங்களுக்கு வந்து என்ன டேலண்ட்ஸ் இருக்கு, அவங்களுடைய ரிசர்வ் பேட்டிங் டேலண்ட்ஸ் என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம ரிசர்வ் பேட்டிங் டேலண்ட்ஸை நம்ம மேல் நம்ம நம்மளே நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறோம், நம்ம டீம் மேனேஜ்மெண்ட்டு. போலருக்கு இப்போ தைரியமாக Nitish
ரெட்டி,
ராணாவை கொண்டு வந்தோம். அவர் வந்து ஃபர்ஸ்ட் ரித்தி அவரை கொண்டு வந்தோம், அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ஹர்ஷித் ராணா.
முக்கியமாக ரெட்டி, அவர் Nitish Kumar ரெட்டியை கொண்டு வந்தோம், பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு போல்டு மூவை பேட்டிங்ல நம்ம எடுக்க மாட்டேங்கிறோம்.
ஏன்? அதான் என்ன காரணம்? எடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
என்ன என்ன ரெண்டு பிளேயர்ஸ் வந்து filled up by senior batsman, அவங்கள வந்து டிராப் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
எடுத்துதான் ஆகணுமா?
அது எப்படி டிராப் பண்ணுவீங்க? Virat Kohli டிராப் பண்ணுவீங்களா நீங்க?
சார் இல்லை சார், நான் ட்ராப் பண்ணணுங்கிறதுக்காக சொல்லலை.
ம்
இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் இதில் வந்து வாஷி விளையாடினாரு லாஸ்ட் மேட்ச்ல. இந்த மேட்ச்ல அவரை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு பவுலிங்க்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினை மாற்றினாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா Gill வந்துட்டாரு, Rohit வந்துட்டாரு, அஸ்வினையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த வாட்டி மூணு சேஞ்ச் பண்ணாங்க. படிக்கல் விளையாடினாரு, ஜூரல் விளையாடினாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ணிட்டு இந்த ரெண்டு சீனியர் பேட்ஸ்மேனையும் எடுத்துட்டு வந்தாங்க. அஸ்வினை பவுலிங்காக ஒரு சேஞ்ச் பண்ணாங்க.
ஆமாம்,
ஸோ பவுலிங்ல மெனக்கட்டு சேஞ்ச் பண்றாங்க. பேட்டிங்ல கண்டினியூஸ் ஃபெயிலியர் இருக்கும்போது அவங்கள மாத்துறதுக்கான முயற்சி கூட ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
இல்லை அது இந்த மேட்சை பொறுத்து, இந்த ரெண்டு மேட்ச் எடுத்துப்போம், மீதியெல்லாம் வேண்டாம். நிறைய முன்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பேச வேண்டாம். முக்கியமாக இப்போ என்னாச்சு, போன ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் பேட்டிங் கலெக்டிவ் ஃபெயிலியர் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தான் அடித்தோம். BOWLERS அகெயின் BOWLERS சொன்ன save saved the match for India, one nought ஃபைவ்ல ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க.
One not four.
செகண்ட் இன்னிங்ஸில் ஜாஷ் ஜெய்ஸ்வால் அடிச்சிட்டாரு, hundred and sixty one match winning innings அது. Virat Kohli அடிச்சிட்டாரு, ராகுல் அடிச்சிட்டாரு, ரிஷப் பந்த் அவருடைய ஸ்டைலில் அவர் ஒரு ஒரு பர்ஃபார்ம் பண்ணார். அவர் பெரிய ரன் அடிக்கட்டாலும் அவர் அடிச்சிட்டாரு. அப்போ அந்த நாலு பேரும் ட்ராப் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லையே. ஸோ உங்களுக்கு ஜூரல் அண்டு ஜூரல் வந்து ரன் அடிக்கல, ரெண்டு இன்னிங்ஸில் ரன் அடிக்கல. படிக்கல் வந்து ஒரு இன்னிங்ஸில் ரன் அடிச்சார் இருபத்தொம்போது, இன்னும் இன்னிங்ஸில் ரொம்ப நேரம் ஸ்ட்ரகிள் பண்ணி டக் அடிச்சுட்டு விட்டானாரு. ஸோ அது சந்தர்ப்பமும் அப்படி ஆயிடுச்சு. சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு முக்கிய காரணம். சீனியர் பேட்ஸ்மேன் பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க ஒரு மேட்ச், ஏதோ அவங்க ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம India will succeed. Virat Kohli perform பண்ணாருன்னா மேட்சே டேர்ன் ஆகிடும். Rohit Sharma வந்து ஹிட்மேன் அப்படிங்கிற ரெப்புடேஷன் நல்ல, once he settles down he plays a long innings, he plays a attacking innings, அது அப்படிங்கிற ஒரு ரெப்புடேஷன் இருக்குச்சு. டக்குன்னு தூக்கிடும், அப்படியே கேப்டன் தூக்க முடியாது. Rohit Sharma வை தூக்குறதுங்கிறது ruled out unless he opts to take rest.
அதான் போர்த்தில் ரெஸ்ட் எடுத்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கணும்.
அதான் படத்தில் அவர் எதுக்கு பெட்டர்னிட்டி லீவுக்கு போனார், இப்போ வந்தார். ஆனால் I'm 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 fan of Rohit Sharma. நேற்று ரெண்டு இன்னிங்ஸ் பார்த்ததுல Rohit Sharma வுடைய ஃபார்ம்
இனிமேல் ஃபேனாக இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ரொம்ப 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 ரொம்ப, அவரே ரிட்டையர் ஆனால் ரொம்ப இந்தியா கொண்டாடலாம் அந்த அளவுக்கு இப்போ நிலைமை வந்துருது இப்போ. அதான் உண்மை.
இந்தியன் பிளேயர்ஸ் கொண்டாடலாமா இல்லை இந்தியாவோட ஃபேன்ஸ் கொண்டாடலாமா?
இந்தியன் இந்தியன் ஃபேன்ஸ் முக்கியமாக கொண்டாடுவாங்க. பிளேயர்ஸ் பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க have to accept whatever happens. But இது வந்து ஒரு எக்ஸாஜரேட்டடாக சொல்கிறேன், ஒரு ஒரு வேணுன்ட்டே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன்.
Let us hope that India, for India sake, Rohit Sharma strikes form. இப்போ கேப் இல்லை, போன மேட்ச் மாதிரி போன ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு செகண்ட் டெஸ்ட்டுக்கு இருந்த கேப் இப்போ கிடையாது.
கிடையாது, இவங்களே கிரியேட் பண்ணிக்கிட்டாங்களே. ரெண்டே கால் நாள்ல மேட்ச் முடிஞ்சிருச்சு சார்.
ப்ராக்டிஸ்லாம் ஓகே, பட் மேட்ச் ப்ராக்டிஸுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மேட்ச் ப்ராக்டிஸ் இல்லாமல் தான் ஆட போகிறாங்க திருப்பி. நடுவில் மேட்ச் எங்கேயும் ஆட முடியாது. கிரவுண்டில் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் அந்த அந்த அதை ஆன் கிரவுண்ட் ஸ்டிமுலேட் பண்ணி ஆடுறது தான் முக்கியமான விஷயம்.
ஆன் கிரவுண்ட்ல
பேட்டிங் நம்ம சொல்கிறோமே, இப்போ என்ன இருக்கு, நாலு இன்னிங்ஸில் மூணு மூணு இன்னிங்ஸில் டாப் ஸ்கோரர் யாரும் தெரியுமா? Nitish Kumar ரெட்டி. நூற்றி ஐம்பது ஆல் அவுட் ஆல நாற்பத்தி ரெண்டு not out top scorer.
ஃபார்ட்டி ஃபார்ட்டி
இந்த ரெண்டு மேட்ச்லையும் ரெண்டு மேட்ச்லையும் திருப்பி forty two forty forty two அவரோட ஃபேவரட் நம்பரான்னு தெரியல. Forty two forty two forty two second இன்னிங்ஸில் ஃபெயிலியர் ஆனார் அங்கே. அப்போ அதில் கூட அடிச்சார், அடி சாரி தேர்ட்டி கிடுகிடுன்னு அவர் தானே இது பண்ணார்.
இப்போ
ஸோ அவர் வந்து எல்லா இன்னிங்ஸிலும் ரன் அடிச்சிட்டாரு. அவர் வந்து இருபத்தோரு வயசு யங் பாய், ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ்திரேலியாவில் போய் ஆடுறாரு. First time test cricket test tour போகிறாரு. அண்ட் ரெட் பால் கிரிக்கெட்டு ரொம்ப கம்மியாக தான் ஆடிருக்காரு. அவர் வந்து நிறைய ஹைதராபாத்துக்கு ஆடினதே மேக்ஸிமம் வந்து ஒயிட் பால் கிரிக்கெட் தான் ஆடிருக்காரு. ஸோ நமக்கு முக்கியமான அவர் இப்போ வந்து அதுவும் நம்பர் எயிட் நம்பர் செவனில் தான் ஆடிருக்காரு ரெண்டு மேட்ச்லையும். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்தியாவுக்கு. இதை எந்த அளவுக்கு இதை வந்து அவர் தைரியமாக வந்து நம்பர் சிக்ஸில் இறக்குவாங்களா, அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸாக கேப்டன் மூவ் பண்ணுவாரா அப்படின்னு தெரில. அவர் தான் இப்போ நம்பர் சிக்ஸில் ஆடிட்டு இருக்காரு. இப்போ இப்போ திருப்பி ராகுல் இந்த மேட்ச் ரெண்டு மேட்சும் ஃபெயிலியர், ரெண்டு இன்னிங்ஸும் ஃபெயிலியர் ஆயிட்டாரு. இப்போ திருப்பி Rohit தே ஓப்பனிங் இறக்குவாங்களாங்கிறது தான் வந்து அதே மாதிரி தான் சேஞ்ச் நடக்குமே தவிர வெளியிலேருந்து யாரையும் கொண்டு வர முடியாது, கொண்டு வர மாட்டாங்க. யார் இப்போ இருக்கா ரிசர்வ்ல பேட்டிங் இருக்கா நமக்கு? ஜுரல் இருக்காரு, பலிக்கல் இருக்காரு, ஈஸ்வரன் இருக்காரு.
படிக்கல் இருக்காரு, ஈஸ்வரன் இருக்காரு.
ஈஸ்வரனுக்குலாம் சான்ஸே இல்லை. அவர் எந்த மேட்சிலும் அடிக்கல. இந்தியா ஏ ஆஸ்திரேலியா அடிச்சாலும் அடிக்கல. அவர் அவர் வந்து முதல்ல ட்ரை ஓப்பனராக ட்ரை பண்ணியிருக்கலாம். ராகுலை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ட்ரை பண்ணுறதுக்கு நம்பிக்கை இல்லை. அவர் இன்னும் எந்த எந்த பேசிஸில் அவர் எடுக்க முடியுமே? ஸோ திருப்பி இந்த ரெண்டு பேர் தான். யார் அவங்களும் ஃபெயிலியர் ஆனவங்க தானே ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில்.
இப்போ சேஞ்சுன்னா வந்து ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக வேற பவுலர் எடுத்துட்டு வருவாங்களே தவிர பேட்ஸ்மேன் கிட்ட கை வைக்க மாட்டாங்க.
Mostly chances are very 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 less.
அப்போ இவங்க ஃபெயிலியர்ஸை வந்து இந்திய ஃபேன்ஸ் ஆகட்டும், பேசுகிறவங்களாகட்டும், கிரிக்கெட் ரசிகர்களாகட்டும் எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஏற்றுக்கிட்டு தான் ஆனோம். இந்த சீரீஸ் முடிஞ்ச உடனே தான் செலக்டர்ஸ் வந்து செலக்டர்ஸ் வந்து திடீர் அப்படியே லாங் ரோப் கொடுப்பாங்க. இப்போ விராட் கோலிக்கோ Rohit சர்மாக்கோ they are given a long rope.
Bangladesh series விளையாட்டாங்க sir, New Zealand series விளையாட்டாங்க sir, ஆஸ்திரேலியாவில் ரெண்டு இது விளையாடி இருக்காங்க. இது எல்லாத்துலேயுமே ஃபெயிலியர் தானே சார். ஒரு செவன்ட்டி அடிச்சிருக்காரு, ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. லைக் that Rohit வந்து செஞ்சுரி அடிக்கல, பட் ஒரு செவன்ட்டி ஒரு ஃபிஃப்டி அந்த மாதிரி ஸ்கோர் தான் அடிச்சிருக்காரு. பெரிய நாக்ஸும் விளையாடல. ஈவன் KL Rahul ஆஸ்திரேலியா சீரீஸில் நல்லாவே விளையாடிட்டாரு. ஒரு அளவுக்கு நின்று விளையாடினதுன்னா அவர் தான் கண்டிப்பாக. இந்த மாதிரி ஃபார்ம் அவுட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகணும் அவங்க?
இல்லை, இது வந்து they have been given long, two senior cricketers have been given a long rope for a specific purpose. இவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் சான்ஸ் கொடுப்போம். அவங்க ஃபார்முக்கு வந்து இந்தியா பெனிஃபிட் ஆச்சுன்னா வெல் அண்ட் குட், இல்லைன்னா they will go for a complete change. அதுதான் எப்பவுமே செலக்டர்ஸ் எப்பவுமே நிறைய இந்த பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா nineteen sixty sixty nine seventy சீரீஸில் பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வநாத், கண்டோட்ரா, அம்பர் ராய் அப்படின்னு புது புது கிரிக்கெட்டர்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. ஒரு சீரீஸ் எடுத்துப்பாங்க, அதில் எல்லாத்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஆஸ்திரேலியாவில் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்க முடியாது. ஆஸ்திரேலியாவில் போய் ஒரு புது கிரிக்கெட்டர் எல்லாருமே ஒரு அஞ்சாறு பேர் எடுத்துன்னு போகிறதுலாம் முடியாது. அவ்வளோ கஷ்டமான இடத்துல ரெண்டு மூணு யங்ஸ்டர்ஸ் எடுத்துன்னு போயிருக்காங்க. ரெண்டு பேரும் கிளிக் ஆயிட்டாங்க. நம்ம Nitish Kumar ரெட்டியும் சரி, ராணாவும் சரி, ரெண்டு பேருமே கிளிக் ஆயிட்டாங்க பொறுத்த வரைக்கும். அதனால செலக்டர்ஸ் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. Selectors have a tough job.
job
They cannot, they just like they cannot ஒரு Virat Kohli ரீப்ளேஸ் பண்ணி சர்ஃபராஸை ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே ஆடுறேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ இப்போ உங்களுக்கு Virat Kohli நம்ம சொல்கிறோமே தவிர நாலு இன்னிங்ஸில் ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டாரு. அவர் செஞ்சுரி அடித்தா உடனே எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே ப பயந்துன்னு தான் இருக்காங்க. Australian press, Australian old cricketers, ex ex கிரிக்கெட்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, கோலி நல்லா ஃபார்ம் கொண்டாரு, இனிமேல் இந்தியாவுக்கு சான்சஸ் அப்படி இப்படின்னு தான் பெட்டர் சான்சஸ் தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரெப்புடேஷன் இருக்கிற பிளேயரை ட்ராப் பண்ணுறது கஷ்டம்தான். அதுக்கு அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது.
இந்த ஸ்டா
இந்த இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற பதினெட்டு பிளேயரை வச்சுருந்தா ரொட்டேட் பண்ண முடியும். நம்ம இப்போ சத் ஏற்கனவே பேசின மாதிரி சைட்லைனில் இருக்கிற பேட்ஸ்மேன் ஜூரல், தேவ் பரிக்கல் அது மாதிரி தான், அவங்கள வச்சு தான் திருப்பி ஆடி ஆனோம். அவங்க இவங்க இவ இவ்வளோ பெரிய சீனியர் பேட்ஸ்மேனை ஜூரலையோ அல்லது இவங்களையோ தேவ் பலிக்கலையோ கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணி பர்ஃபார்ம் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை கொண்டு வருதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை பண்ணுறதுக்கு சான்சஸ் இல்லை. இன்னொரு மூணு மேட்ச் இருக்கா, அதை ஆடி தான் பார்க்கணும். இந்த இது இந்த பிளேயர்ஸை வச்சு தான் ஆடுவாங்க. அன்லெஸ் அன்லெஸ் இப்போ வந்து Rohit போன வாட்டி பார்த்தீங்கன்னா டூ டூ தௌசண்ட் ஃபோர்டீன் சீரீஸில் தோனி கேப்டனாக போச்சே, ஃபர்ஸ்டே ரெண்டு மேட்ச் தோத்துட்டாங்க. தோனி ஃபார்மும் சரியில்லை. அவர் வந்து Virat Kohli இப்போ வைஸ் கேப்டனாக போனார். நடுவில் சீரீஸ் மூ ரெண்டு மேட்ச் இருக்குச்சே ரிட்டையர் ஆகிட்டார் அவர். நாலு ஃபோர் டெஸ்ட் சீரீஸு யார் இதற்கு முன்னாடி நடந்தது இல்லை இந்தியன் கிரிக்கெட்டில். வேர்ல்டுலேயே சீரீஸ் நடுவில் வந்து ஒருத்தர் ரிட்டையர் ஆக மாட்டார். அதுவும் கேப் கேப்டன்சிலேருந்து ரிட்டையர் ஆனார். இந்த ரிட்டையர்மெண்ட் இல்லை. ரவி சாஸ்திரி தான் அப்பவும் coach. So I think they அதுதான் ஒரு coach has play play very important role. இப்போ வந்து Gautam Gambhir க்கு Rohit Sharma மேலே கம்ப்ளீட்டாக நம்பிக்கை போச்சுன்னு அவர் வந்து பேசி ஆகணும்.
இப்போ Gambhir மேலேயே நிறைய பேருக்கு நம்பிக்கை போயிடுச்சோ?
அப்படி சொல்ல முடியாது. அவர் வந்து போன டெஸ்ட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்கும் Gambhir மேலே கொஞ்சம் நம்பிக்கை ஜாஸ்தியாக வந்தது. நானும் அப்படி தான் நினச்சேன். It's too early. அவருக்கு ரெண்டாவது சீரீஸ் தான் இது, வந்து மூணாவது சீரீஸாக பங்களாதேஷ் ஓகே, அது அது அது
மூணாவது சீரீஸ்.
இப்போ இப்போ ஒன் ஒன்
நியூசிலாந்து நம்ம ஆக்சுவலாக நியூசிலாண்டையும் அப்படிதான் நம்ம நினச்சோம். ஸ்ரீலங்காலேருந்து தோத்துட்டு வராங்க, ரொம்ப டஃப்பாக இருக்காது, இந்தியன் ஹோம் சாயில் வேற, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். பட் ஆனால் ஒயிட் வாஷ் பண்ணிட்டு போனாங்கல்ல.
இல்லை, முக்கியமான இப்போ வைக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் இப்போதைக்கு ஒன் ஒன்ல தான் இருக்குது. Series is not lost. We are in par on par with Australia. So nothing is lost. It is a matter of next test Brisbane. Brisbane again seamers pitch தான் அது. டிராஸ்டிக்காக சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு டீமில் சான்சஸ் இல்லை. பேட்டிங்கில் நீங்கள் பேட்டிங் பேட்டிங்னு சொல்கிறோம், நம்ம பேசி டிஸ்கஸ் பண்ணுறதுனால சொல்கிறேன். பவுலிங்லேயும் டெஃபினட்டாக ராணாவை தூக்கிட்டு அக்ஷர்தீப்
அதுதான் சார் என்னோட மிகப்பெரிய கேள்வியே. ரெண்டு மேட்ச் விளையாடி இருக்கோம், நாலு இன்னிங்ஸ் விளையாடி இருக்கோம். நாலு இன்னிங்ஸ்ல ஒரு இன்னிங்ஸ் மட்டும்தான் பேட்டர் விளையாடி இருக்காங்க. மூணு இன்னிங்ஸும் பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் தான் விளையாடி இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் பத்து விக்கெட் எடுத்து கொடுக்கறது பவுலர்ஸ் தான். ஸோ அதை அவங்க பண்ணும்போது பேட்டர் அவங்களோட ஜாபை கரெக்டாக பண்ணிட்டா இந்த ப்ராப்ளமே இருக்காதுல்லன்னு தான் கேட்குறேன்.
இருக்காது. பட் நமக்கு தான் ரீப்ளேஸ்மெண்ட் இப்போ தான் டிஸ்கஸ் பண்ணோம். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லையே பேட்ஸ்மேன். யாரை தூ யாரை Virat Kohli யை தூக்கிட்டு டூ டவுனில் ஜுரல் ஆடுவீங்களா? அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கா ஜுரல் மேலே? ஃபர்ஸ்ட்டு அவருக்கு பேக்ரவுண்ட் என்ன? இப்போ இப்போதைக்கு ஃபார்மில் இல்லையே அவர். ரெண்டு ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல சான்ஸ் கொடுத்தாச்சு அவருக்கு. He failed in both innings. எப்படி கொண்டு வருவீங்க? அதே தேவ் பலிக்கலையும் எடுத்துங்க, அவர் என்ன பண்ணாரு?
அதனால இப்போ ப்ரெஷர் ஃபுல்லாக நம்ம பவுலர்ஸ் மேலே தான் போடணும்.
நம்ம வந்து இந்த டெஸ்ட்டு செலெக்ஷன் பற்றி பேசணும் இல்லையா? அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி அப்போ கூட சொன்ன ராணாவோட இவர் தான் நம்ம சூட்டபிள், ஆகாஷ் தீப் தான் சூட்டபிளான்னு சொன்னேன்.
ஆகாஷ் தீப்
ஆனால் சேஞ்ச் பண்ண முடியாது, ஏன்னா அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இந்த பிச்சில் அவர் வந்து would have suited Indian bowling much better. உண்மைதான். என்ன ஃபுல் லென்த்தில் போடணும் இந்த பிச்சில். அவர் ராணா வந்து one of the reasons for Travis Head success is Rana's poor bowling. Poor bowlingனு என்ன, அவர் வந்து இமெச்சூர்டு, அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதில் வந்து அவர் கோட்டை விட்டுட்டாரு. ஆனால் கேப்டன் இருக்காரு, கோச் இருக்காரு, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியாது நமக்கு. அதான் சொல்லேனே, போய் கிரவுண்டில் போய் ஆடுறதுங்கிறது அது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
சாதாரண விஷயம் இல்லை.
அதனால தான் எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேனை வந்து ஒரு டேலண்ட் எவ்வளோ நல்லா இருந்தாலும் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப tough decision. I don't think middle of the சீரீஸில் அப்படி எடுக்கவும் முடியாது. இந்த சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் there will be a complete overhaul in Indian team. That is guaranteed. Even selectors, selection committee chairman, all they are uh, closely watching these uh, developments. They are almost ready with the gun.
தோக்கிறது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், தோல்வி அப்படிங்கிறது இயல்பு தான் சார். தோக்கிறத கூட நம்ம ஏற்றுக்கலாம்னு வச்சுக்கோங்க சார். ஒரு ஃபைட் பண்ணி தோக்கிற அளவுல கூட இல்லையே சார். அதான் சார் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
இல்லை, அர்த்தத்துக்குரிய விஷயம்தான். பட் அவங்களே பாருங்களேன், அவங்களும் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஹோம் கிரவுண்டில் எவ்வளோ மேசிவாக லூஸ் பண்ணாங்க.
ஏன்னா நம்ம
It happens to any team, it happens to any team. கிரிக்கெட்டில் வந்து அதான் சொல்லேன், you don't know what can happen till the last ball is போல்டுன்னுவாங்க கிரிக்கெட்டில். அதனால இந்தியா இதே மாதிரி இந்த அளவுக்கு ஒரு ஸ்டார்ட் சீரீஸில் ஒரு அப்ராட்ல போய் ஸ்டார்ட் பண்ணதுங்கிறது பெரிய விஷயம். அதை வந்து அதை கன்சாலிடேட் பண்ணாமல் கோட்டை விட்டுட்டாங்களே தான் நமக்கு வருத்தமாக இருக்கு. I think this team is still capable of come bouncing back.
இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் சீரீஸுமே நம்ம ஈவன் எடுத்துக்கலாம். அதுலேயுமே ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து எல்லாருமே டாப் ஆர்டர் எல்லாமே கொலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் ஜடேஜாவும் ரவிச்சந்திரன் அஸ்வினும் தான் செஞ்சுரி அடித்து அந்த மேட்சை க கொண்டு வந்து இந்தியாவுக்கு வெற்றி பெற வச்சாங்க.
ஆமாம்,
அதுலேருந்தே சரி டில்லும் இப்போ வரைக்குமே இந்தியன் பேட்டர்ஸ் வந்து சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதது தான் அவங்க இந்த இந்தியாவோட தோல்விக்கு காரணம். ஆனால் இதோட ப்ரெஷரை வந்து ஃபுல்லாக BOWLERS மேலே போட்டு அவங்க சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல, Siraj ஏன் இப்படி போடுறாரு, ஹர்ஷித் ராணா ஏன் இப்படி போடுறாரு அப்படின்னு கேள்வி கேட்கறத விட இவங்க பேட்டிங்கை கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை.
சரியா சொன்னீங்க. பட் இப்போ it's now too difficult to do complete massive repair work in the middle of the series. We have to keep confidence on the players what we have. அதில் அதுவும் Virat Kohli மேலே நம்பிக்கை இல்லைன்னு யார் மேலே நம்பிக்கை வைப்பீங்க? அப்படி பாருங்களேன். Somebody who scored nine thousand three hundred runs in Test cricket and so many centuries, and இதே ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்ல ரெண்டு தடவையும் பெரிய சக்சஸாக வந்த பேட்ஸ்மேன் மேலே நம்பிக்கை வைக்காம எப்படி நம்ம ஆட முடியும்?
நான்
ஸோ இந்த இந்த பிளே இந்த டீமுக்கு இந்த டூருக்கு இந்த டீம் பிளேயர்ஸ்ன்னு நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் யார் நல்லா ஆடுவாங்கிறத ஒரு டிசைட் பண்ணி தான் இறங்கியிருக்கோம். அதை நம்பி தான் நம்ம ஆடி ஆகணும், வேற வழியே கிடையாது.
ஓகே சார், பார்க்கலாம் சார். எகைன் அண்ட் எகைன் நம்ம வந்து BOWLERS மேலே தான் ப்ரெஷர் போடுறோமே தவிர பேட்டர் அவங்க ஜாப்பை கரெக்டாக செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. இதை யாராலையும் மறுக்க முடியாது. BOWLERS வந்து அவங்களுக்கான ஜாபை கரெக்டாக பண்ணுறாங்க. ஒவ்வொரு இன்னிங்ஸும் பத்து விக்கெட் எடுத்து இப்போ வரைக்கும் இந்தியா வந்து இந்த அளவுக்கு இருக்குன்னா அது full and full credits goes to bowlers தான். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.